இஸ்ரேல் மக்களை பாலை நிலத்தில் ஆண்டவர் மேகத்தூணாகவும் அக்கினி மதிலாகவும் இருந்து பாதுகாத்து வந்தார். ஆனால் அந்த மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்து புலம்பினார்கள். அவர்கள் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடக்காமல் தங்களுடைய சொந்த விருப்பத்தின்படி வாழ்ந்து வந்தார்கள். அதனால் அவர்களால் கானான் தேசத்திற்குள் நுழைய முடியவில்லை. நாமும் கூட ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று கூறுகிறோமே தவிர அவர் காட்டுகிற வழியில் நடப்பதில்லை. நம்முடைய விருப்பத்தின்படிதான் நடக்கிறோம். நான் நினைப்பதை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர அவர் செய்வது எல்லாம் நம்முடைய நன்மைக்காக செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கவில்லை. இன்றைய நற்செய்தியில் அந்த தொழுநோயாளி, ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னுடைய நோயை நீக்க உம்மால் முடியும் என்று கூறுகிறார். ஆண்டவருடைய விருப்பத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஆனால் நாம் நம்முடைய விருப்பம் நிறைவேற வேண்டும், நாம் விரும்புவது நடக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். ஆண்டவருடைய விருப்பத்திற்கு உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் கொண்டு உங்கள்